நந்திதேவர் திருக்கல்யாணம். சீதா கல்யாணம், பாமா பரிணயம், ருக்மிணி கல்யாணம், திரௌபதி சுயம்வரம், ராதா கல்யாணம், பார்வதி கல்யாணம், வள்ளி திருமணம், பத்மாவதி பரிணயம், மீனாட்சி கல்யாணம் என்று இன்னும் பல. இப்படி பெண்களின் பெயரில் ஏராளமான திருமணங்கள். ஆனால் இந்த அளவுக்கு ஆண்களின் பெயரில் திருமணங்கள் இல்லை. அபூர்வமாக ஆண்களின் பெயரில் சில திருமணங்களே உள்ளன. அவைகளில் ஒன்றுதான் நந்திதேவர் திருக்கல்யாணம். நினைப்பவர் மனங்களை எல்லாம் கோவினாகவும் அவைகளில் குருவீற்றிருக்கும் கூடக்கொண்டு பரமேஸ்வரனை இமைப்பொழுது காலம் மறக்காதவர். பொறி புலன்களின் போக்குப்படி போகாமல் அவைகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்தவர். எல்லோரும் பின்பற்ற வேண்டிய தர்மமே தன்னை பின்பற்றும்படியான தர்மசீலர். முனிவை கோபத்தை நீக்கியதால் முனிவர் என்று அழைக்கப்பட்டவர். மலையை தூளாக்கி உணவாக உண்டதால் சிலாதர் என அழைக்கப்பட்டவர். தலைசிறந்த தபஸ்வியான சிலாத முனிவர் மனைவி சாருலட்சணை, சித்திரவதி என்ற பெயரும் உண்டு என சிவரகசியம் கூறுகிறது. சிலாத முனிவருக்கு வரக்கூடிய அளவுக்கு தவ வலிமை உண்டு. எல்லா உலகங்களுக்கும் சென்று ஒரு சமயம் சிலாதர் யமனுடைய உலகத்திற்குச் சென்றார். தன் இருப்பிடம் தேடி தன்னுடைய உலகத்திற்கு வந்திருக்கின்ற சிலாதரை பார்த்தவுடன் யமன் தன் ஆசனத்தை விட்டு எழுந்து வந்து முனிவரை வரவேற்றான். சகல உபசாரங்களையும் செய்து அவரை உயர்ந்த ஆசனத்தில் உட்கார வைத்தான். சிறிது நேரம் கழித்து யமன் சிலாதருக்கு தன்னுடைய உலகத்தை சுற்றிக் காட்டினான். முனிவரும் பார்த்து கொண்டு வந்தார். அப்போது அவரது பார்வையில் ஒரு சிறு கூன்று தென்பட்டது. அது என்ன என்பது போல முனிவர் யமனை பார்த்தார். அதற்காகவே காத்திருந்தவன் போல யமன், சுவாமி, இது உங்களுடைய பாவம் என்று சொன்னான். என்ன, என்னுடைய பாவமா என்றார் சிலாதர். ஆமாம் முனிவரே, உங்கள் பாவம்தான். பூமியில் நீங்கள் பிக்ஷு ஒருவரின் பிக்ஷா பாத்திரத்தில் ஒரு சிறு கல்லை போட்டீர்கள். அந்த பாவம் இங்கு இப்படி வளர்ந்திருக்கிறது. இது தீர வேண்டுமென்றால் இதே அளவு கற்களை பூமியில் நீங்கள் தின்றாக வேண்டும். அப்போதுதான் இது தீரும் என்று சொன்னான் யமன். கொன்றால் பாவம், தின்றால் போச்சு என்ற பழமொழி இதை தழுவித்தான் உண்டானது. தீமை செய்வது பாவம். அந்த பாவத்தை நாம் தான் அனுபவித்து தீர்க்க வேண்டும். சிலாதர் தபஸ்வி, அவருக்கு தெரிந்தது, அனுபவித்து தீர்த்து கொண்டார். நமக்கு தெரிவதில்லை. ஒருவேளை யாராவது மகான்கள் நாம் செய்த தீமையை நமக்கு அறிவுறுத்தி அதிலிருந்து விடுபட வழி சொன்னாலும் அலட்சியமாக இருந்து விடுகிறோம். மேலும் இந்த இடத்தில் கீழ்கண்டவாறு சொல்லப்படுவதும் உண்டு. சிலாதர், நான் எப்போது இந்த பாவத்தை செய்தேன் என்று யமனிடம் கேட்டார். யமன், முனிவரே, தாங்கள் சிறு பிள்ளையாயிருந்தபோது செய்த பாவம் இது என்று பதில் சொன்னான்.
அதை கேட்ட சிலாதர், இன்று முதல் நான் ஒரு புதிய நியமனம் செய்கிறேன். பதினான்கு வயது வரை குழந்தைகள் செய்யும் பாவம் அவர்களின் பெற்றோர்களைச் சேரும். பதினான்கு வயதுக்கு மேல்தான் அவர்கள் செய்த பாவம் அவர்களையே சேரும் என்று சொன்னார். சிலாதர் பூமிக்கு திரும்பினார். யமனுடைய உலகத்தில் தான் பார்த்த சிறுகுன்று எந்த அளவுக்கு இருந்ததோ அதே அளவுள்ள சிறுகுன்றொன்றை தேர்ந்து எடுத்து அதை துகளாக்கி தின்று தீர்த்தார். தான் செய்தது பாவம் என்பது தெரிந்தவுடன் அதை நீக்கிக் கொள்வதில் பெரியவர்கள் எவ்வளவு தீவிரமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதன் காரணமாகத்தான் அவர் சிலாதர் என்று அழைக்கப்பட்டார். சிலா என்றால் கல் என்பது பொருள். சிலாதர் மறுபடியும் யமனுடைய உலகத்துக்குச் சென்றார். சுற்றி பார்த்தபோது முன்பு பார்த்த மலை காணாமல் போயிருந்தது. பாவம் கழிந்தது என்று சிலாதர் மகிழ்ந்தார். அங்கேயே மேலும் சுற்றி வந்தபோது நரகத்தில் ஓர் இடத்தில் மக்கள் சொல்ல முடியாத துயரத்தை அனுபவிப்பதைக் கண்டார். அப்போது அங்கிருந்த துன்முகன் என்ற யமதூதன், முனிவர் பெருமானே, இது பிள்ளையில்லாதவர்கள் அடையும் புன்னாம நரகம் என்று சிலாதரிடம் கூறினான். அதுவரை பிள்ளை செல்வம் இல்லாமல் இருந்த சிலாதர் துன்முகன் சொன்னதை கேட்டதும் உடனே பூமிக்கு திரும்பினார். பஞ்சநத க்ஷேத்திரம் என்று புகழ்பெற்ற திருவையாற்றில் அழகான குழந்தை ஒன்று பெட்டிக்குள் இருந்தது. அள்ளி நெஞ்சோடு நெஞ்சாக அணைத்தபடி தன் அளவில்லாத ஆனந்தத்தோடு சிலாதர் குழந்தையை ஆசிரமம் அடைந்து தன் மனைவியான லட்சணையிடம் கொடுத்தார். கணவர் கொடுத்த சிவப்பிரசாதமான குழந்தையை சாருலட்சணை அன்போடு வளர்த்தாள். சிலாதரின் பிள்ளையானதால் சைலால் என்றும் நந்தி என்றும் பெயரிட்டார்கள். உரிய காலத்தில் நந்திக்கு உபநயனம் நடந்தது. சகல வேதங்களையும் சகல கலைகளையும் தந்தையிடம் இருந்தே நந்தி கற்றார். கம்பீரம், இனிமையான பேச்சு, பொறாமை இல்லாமை முதலியவைகளைக் கொண்ட நந்தியை பார்த்தாலே மற்றவர்களுக்கு கண்ணிலும் மனதிலும் மகிழ்ச்சி உண்டானது. நந்திதேவருக்கு வயது ஏழு. அப்போது மித்ராவருணர் என்ற தேவர்கள் முனிவர் வேடத்தில் சிலாதருடைய ஆசிரமத்திற்கு வந்தார்கள். சிலாதர் அவர்களை அன்போடு வரவேற்று உபசரித்து உயர்ந்த ஆசனத்தில் உட்கார வைத்தான். வந்த முனிவர்கள் சற்று நேரம் ஓய்வு எடுத்துக்கொண்ட பிறகு சிலாதரிடம், நீங்கள் சுகமா? மற்றவர்கள் சுகமா? குழந்தை ஆசிரமத்தில் உள்ள குழந்தைக்கு வேத அத்தியாயனம் எல்லாம் ஒழுங்கு நடந்து வருகிறதா? உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும்படி உங்கள் குழந்தை நடந்து கொள்கிறானா என்று விசாரித்தார்கள். அவர்களிடம், முனிவர்களே, நானும் இந்த ஆசிரமத்தில் உள்ள மற்றவர்களும் நன்றாக இருக்கிறோம். குழந்தையும் நல்லவனாக இருக்கிறான் என்று சொல்லி மகனை அழைத்து முனிவர்களை வணங்கச் சொன்னார். நந்திதேவரும் தந்தை சொற்படியே முனிவர்களை வணங்கினார். அவர்கள் நந்திதேவரிடம், நீ குரு பணிவிடை செய்து அழியாத பதவியை அடைவாய் என்று வாழ்த்தினார்கள். நந்தி செந்தரனே நேரம்பலமுடையவனாக இரு என்று வாழ்த்த அருகிலிருந்து அதை கேட்டுக்கொண்டிருந்த சிலாத முனிவர் பயந்து போய்விட்டார்.
மகனை உள்ளே அனுப்பிவிட்டு, முனிவர்களே, நீங்கள் மகா தபஸ்விகள், எல்லாம் அறிந்தவர்கள், மூன்று காலங்களையும் உணர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட நீங்கள் நந்தியை வாழ்த்தும்போது தீர்காயுள் இரு என்பதை வில்லையே ஏன்? பெரியவர்கள் தங்களை வணங்கும் இளையவர்களை வாழ்த்துவார்கள். நீங்கள் என் பிள்ளையை அப்படி வாழ்த்தவில்லையே, அது ஏன் என்று முனிவரிடம் கேட்டார். முனிவர் வடிவில் இருந்த தேவர்கள், சிலாதா, உன் மகனுக்கு ஆயுள் எட்டு வயதுதான், அதனால்தான் என்று பதில் சொன்னார்கள். அதை கேட்டவுடன் சிலாதர் தாங்க முடியாத துக்கத்தால் மயங்கி தரையில் சாய்ந்தார். முனிவர்கள் அவருக்கு மயக்கம் தெளிவித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கிருந்து மறைந்தார்கள். கடந்த ஞானியரும் கடப்பரோ மக்கள் மேல் காதல் என்ற வாக்குப்படி சிலாதர் அழுதார். ஆசிரமத்தின் உள்ளே இருந்த நந்திதேவர் தந்தையின் அழுகுரல் கேட்டு வெகு வேகமாக தந்தையிடம் வந்தார். யாருமில்லாமல் தந்தை தனியாக அழ காரணம் என்ன என்பதை அவரிடமே கேட்டறிந்தார். அதன் பிறகு மெல்ல, தந்தையே, இதற்காகவா கவலைப்படுகிறீர்கள்? யாராக இருந்தாலும் சரி, அந்த யமனே வந்தாலும் சரி, அவர்களால் என் உயிரை கவர முடியாது என்று சொன்னான். சிலாதரோ மகனை தழுவியபடி, மகனே, பலகாலம் தவமிருந்துதான் நானே உன்னை பெற்றேன். நீ என்ன தவம் செய்திருக்கிறாய்? உனக்கு வரும் ஆபத்தை எப்படி தடுப்பாய்? யாராலுமே தடுக்க முடியாத யமனை உன்னால் எப்படி தடுக்க முடியும் என்று கேட்டார். நந்திதேவர், தந்தையே, தவம், தானம், கல்வி முதலியவைகளால் யமனை வென்றுவிடலாம் என்பதை நானே நம்பவில்லை. யமனுக்கும் யமனான பரமேஸ்வரனை நீங்கள் மறந்துவிட்டீர்களா? அவர் திருநாமம் கூடவா மறந்துவிட்டது? அவரை நோக்கி தவம் செய்து யமனை வென்பேன், கவலைப்படாதீர்கள் என்று அமைதியாக பதில் சொன்னார். சிலாதர் அமைதிப்படவில்லை. மகனே, பலகாலம் தவம் செய்து சிவபெருமானை தரிசித்து உன்னை மகனாக பெற்றேன். உனக்கு இன்னும் ஒரு ஆண்டுதான் ஆயுள் உள்ளது. அதற்குள் அந்த சர்வேஸ்வரனை தரிசித்து யமனை வென்வேன் என்கிறாயே, எப்படி உன்னால் முடியும்? எந்த தைரியத்தில் நீ இப்படி சொல்கிறாய் என்று கேட்டார். சர்வேஸ்வரனான பரமன் தவம், தானம், கல்வி முதலியமைகளில் மயங்க மாட்டார். தூய்மையான பக்திக்கு ஒன்றுக்கே இறங்குவார். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனை பக்தியோடு துதி செய்து மிகவும் எளிமையாக எந்தவித தடையும் இல்லாமல் தரிசிப்பேன். கவலையை விட்டு தைரியமாக என்னை தவம் செய்ய அனுப்புங்கள். நீங்கள் பயப்படும் யமன் கூட என்னை தவம் செய்யும்போது என்னை பார்க்க பயப்படுவான். கோடி யமன் வந்தாலும் எனக்கு பயமில்லை. என்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் இங்கிருந்து போனவுடன் நீங்கள் தண்ணீரில் இருந்தபடி சிவனை சிந்தையில் நிறுத்தி பக்தியோடு சதுருத்ரியத்தை ஜெபம் செய்து கொண்டிருங்கள். காட்டில் நானும் அப்படியே செய்து கொண்டிருப்பேன். காலனை வெல்ல காலகாலனான பரமேஸ்வரனை தவிர யாரால் முடியும்? என்னை ஆசிர்வதித்து சீக்கிரமாக அனுப்புங்கள் என்று சொல்லி தந்தையிடம் நந்திதேவர் அனுமதி கேட்டார். மகனின் உறுதியான வார்த்தைகளைக் கேட்ட சிலாதர் மனதை திடப்படுத்திக் கொண்டு, மகனே, சென்று வருக, யமனை வென்று வருக என்று சொல்லி ஆசிர்வதித்து அனுப்பினார். ஏழே வயதான நந்திதேவர் தந்தையையும் மாதாமையும் வணங்கி தவம் செய்யச் சென்றார். நந்திதேவர் இப்படி போனபோது அவருக்கு வயது பதினைந்து என்ற ஒரு தகவலை பஞ்சந்த மான்மியம் என்ற நூல் தருகிறது. இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியானது.
தந்தையின் அனுமதியோடு ஆசீர்வாதத்தையும் பெற்ற நந்திதேவர் சூரிய புஷ்கரணி தீர்த்தத்தை அடைந்தார். கழுத்தளவு தண்ணீரில் நின்றபடி தலைக்கு மேல் இரு கைகளையும் கூப்பியபடி பரமேஸ்வரனை தியானித்து தவம் செய்யத் தொடங்கினார். ருத்ர ஜபம் ஒரு கோடி முடிந்தது. நந்திதேவருக்கு எதிரில் பரமேஸ்வரன் காட்சி கொடுத்து, நந்தி, உன்னுடைய தவம் என்னை மகிழ்வித்தது, வேண்டும் வரம் கேள் என்றார். நந்திதேவரோ சுவாமியை வணங்கி, தேவதேவா, மீண்டும் ஒரு கோடி ருத்ர ஜபம் செய்ய வேண்டும், அதற்கு அருள் புரியுங்கள் சுவாமி என்றே வேண்டினாரே தவிர வேறு எதையும் கேட்கவில்லை. ருத்ரத்தின் மேல் நந்திதேவருக்கு இருந்த ஆர்வத்தைக் கண்ட சிவபெருமான், சரி, அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்து மறைந்தார். நந்திதேவரின் தவம் மறுபடியும் தொடர்ந்தது. ருத்ர ஜபம் இன்னொரு கோடியும் முடிந்தது. மாதவத்தோர் உள்ளமெல்லாம் நிறைந்திருக்கும் மகாதேவர் மறுபடியும் நந்திதேவருக்கு காட்சி தந்து என்ன வேண்டும் என்று கேட்டார். மறுபடியும் இன்னொரு கோடி ருத்ர ஜபம் அடியன் முடிக்க வேண்டும், அதற்கு தங்கள் அருள் வேண்டும் என்று தன் விருப்பத்தைச் சொன்னார். விருப்பம் நந்தி, உயர்ந்ததான உன் விருப்பம் நிறைவேறும் என்று அருள் புரிந்து பரமன் மறைந்தார். இதேபோல ருத்ர ஜபம் ஏழு கோடி முடிந்தது. அப்போது நந்தி பகவான் பிரளயகால நெருப்பைப் போல ஜொலித்தார். யமன் உட்பட தேவர்கள் யாவரும் நடுங்கினார்கள். நந்திதேவரின் உறுதி நடராஜ பெருமானை மிகவும் மகிழ்வித்தது. நந்திதேவர் வைராக்கியத்துடன் எட்டாவது கோடி ருத்ர ஜபம் முடித்தார்.
அப்போது ஆகாயம் முழுவதும் வேத ஒலி துதித்தன. நான்கு திருத்தோள்கள் நாகாபரணம் கேட்டது. நான்கு வேதங்களும் சிவபெருமானை கங்கை பிறை சந்திரன் கொன்றை முதலியவை கழுத்து, சிவந்த திருமேனி, புலித்தோல் ஆடைகளை அணிந்து திருமுடி, நீல வண்ணம் கொண்ட மாதுரபாகனான முதலியவைகளுடன் பரமேஸ்வரன் காட்சி கொடுத்தார். அருகிலேயே அம்பிகை. அம்பிகையுடன் தோன்றிய பெருமான் தன் திருக்கரம் கொண்டு நந்திதேவரின் கையை பிடித்து நதியின் கரைக்கு கொண்டு வந்தார். அத்துடன் திருக்கரங்களால் நந்திதேவர் உடல் முழுவதையும் தடவிக் கொடுத்தார். நந்திதேவருக்கு அப்போது விவரிக்க முடியாத ஓர் உணர்ச்சி தோன்றியது. பரமேஸ்வரனுக்கோ நந்திதேவரின் தவத்தை முடிக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது. அதனால் நந்தி, நீ இதுவரை செய்த ஜபத்திற்கே எல்லா பதவிகளையும் உனக்கு தர வேண்டும். நீ இனிமேல் ஜபம் செய்ய வேண்டாம். உன் விருப்பத்தை சொல் என்று அன்பு கட்டளையிட்டார். நந்திதேவர் பரமனை துதித்துவிட்டு, எம் பெருமானே, எனக்கு வேறெதுவும் வேண்டாம். பிறப்பு இறப்பு என்னும் ஜனன மரண துக்கம் என்னை தீண்டாத வரம் வேண்டும். அம்பிகை, விநாயகர், முருகன் முதலியவர்களுடன் தாங்கள் எழுந்தருளியிருக்கும் கைலாயத்தில் நானும் தங்களுடன் இருக்க வேண்டும். உள்ளத்தின் உள்ளே தங்களை தரிசிப்பது போலவே வெளியிலும் தரிசிக்க வேண்டும். என் முன்னோர்களுக்கெல்லாம் அழியாத சிவபதவியும் தர வேண்டும் என்று சொல்லி பரமேஸ்வரனின் இரண்டு திருவடிகளையும் பிடித்து வணங்கினார்.
காதலாகி கசிந்த நந்திதேவரின் கண்களிலிருந்து பெருகிய கண்ணீர் சுவாமியின் இரண்டு திருவடிக்கும் அபிஷேகம் செய்தது. சிவபெருமான் நந்திதேவரை தன் மலர்க்கரங்களால் எடுத்து விபூதி திகழும் தன் திருமேனியுடன் சேர்த்து அணைத்துக் கொண்டார். தன் பாகங்களுக்கு கண்ணீரால் அபிஷேகம் செய்த நந்திதேவருக்கு பரமனும் இரண்டு அபிஷேகங்கள் செய்து வைத்தார். ஒன்று தன்னுடைய தீர்க்கமான பார்வையால், மற்றொன்று வாக்கினால் வரம் தந்து நிறைவேற்றியதால். மகனே, என்னை தரிசித்தவர்களுக்கு யமனால் தொல்லை இருக்காது. நீ கேட்ட வரத்தை என் கணங்களின் தலைவனாகவும் தந்தேன். எனக்கு இணையான பராக்கிரமமும் யோக சக்தியும் பெற்று என் பக்கத்திலேயே வாழ்வாயாக என்று ஆசி கூறிய சிவபெருமான் ஆயிரம் தாமரை பூக்களால் ஆன மாலை ஒன்றையும் எப்போதும் கிழியாமல் இருப்பதுடன் நல்ல வாசனை வீசும் வெண் பட்டாடை ஒன்றையும் நந்திதேவருக்கு அளித்தார். நந்திதேவர் அவற்றை மிகுந்த பணிவோடும் பக்தியோடும் பெற்றுக்கொண்டார். அப்போது பரமேஸ்வரன், நந்தி, நீ ஜபம் செய்த இந்த க்ஷேத்திரம் ஜப்யேஸ்வரம் என்று வழங்கப்பெறும் என்றார். அப்போது நந்தி பகவான் மூன்று கண்களை உடைய சிவபெருமானைப் போல் விளங்கினார். நம்மில் பலருக்கு ஜப்யேஸ்வரம் என்றால் தெரியாது, திருவையாறு என்றால் தெரியும். ஆம், திருவையாறுதான் ஜப்யேஸ்வரம். நந்திதேவருக்கு பஞ்ச நதிகளின் தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து வைக்கப்பட்டு நந்திகேஸ்வரர் என்ற தீட்சாநாமமும் இடப்பட்டது. அனைவரும் கைலாயத்தை அடைந்தார்கள். அங்கே தேவர்கள், ருத்ரகணங்கள் புடைசூழ அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் உயர்ந்த சிம்மாசனத்தில் நந்திகேஸ்வரரை உட்கார வைத்து கணங்களுக்கெல்லாம் தலைவராக பட்டாபிஷேகம் செய்தார்கள். பட்டாபிஷேகம் செய்யப்பட்ட நந்திகேஸ்வரர் பரமேஸ்வரனைப் போல விளங்கினார். பரமேஸ்வரனுடன் நந்திகேஸ்வரரை பார்த்தபோது அம்பிகை பார்வதி இருவருக்கும் வேறுபாடே தெரியாமல் மயங்கினார். அதை புரிந்து கொண்ட நந்திகேஸ்வரர் பரமேஸ்வரனை பணிந்து, சுவாமி, எனக்கு வேறெதுவும் வேண்டாம், வானரமுகத்தை தந்தருள வேண்டும் என்று வேண்டினார். பரமேஸ்வரன், நந்தி, நீ ஜப்யேஸ்வரத்தை அடைந்து சூரிய புஷ்கரணி தீர்த்தத்தில் முன்பு போல் தவம் செய், உன் எண்ணம் நிறைவேறும். அம்பிகைக்கும் ராவணனுக்கும் மட்டும் உன் முகம் வானர முகமாக தோன்றும் என்று கூறினார். இதன் காரணமாகத்தான் ராவணன் நந்திகேஸ்வரரை குரங்கு மூஞ்சி என்று ஏசி சாபமும் பெற்றான். பரமேஸ்வரன் கட்டளைப்படியே நந்திகேஸ்வரர் தவம் செய்து தன் எண்ணம் நிறைவேறப் பெற்றார். அதன்பின் பழையபடியே கைலாயத்தை நந்திகேஸ்வரர் அடைந்தார். இப்போதுதான் சனதகுமாரருக்கு தீட்சை சேவித்து உபதேசமும் செய்தார். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற வாக்குப்படி நந்திகேஸ்வரர் கைலாயத்தில் திருத்தொண்டு செய்து வந்தார். தன் சன்னதியில் இருந்தபடி தன்னை தவிர வேறு ஒன்றையும் சிந்திக்காத நந்திகேஸ்வரருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என பரமேஸ்வரன் திருவுள்ளம் கொண்டார். சுவாமிகளை வலியவுடனே பெண்ணை தேடி கிளம்பிவிட்டார். எங்கு சுந்தரா, மழபாடி வர மறந்தனையோ என்று சுந்தரமூர்த்தி வரவழைத்து பொன்னார் மேனியனே என்று பாடல் பெற்ற தலமான திருமழபாடி என்னும் புகழ்பெற்ற தலத்துக்குத்தான் சுவாமி சென்றார். விநாயகருக்கோ முருகனுக்கோ கூட பெண் தேடி அலையாத பார்வதி மணாளன் நந்திகேஸ்வரர் திருமண வைபவத்திற்காக திருமழபாடி சென்றார்.
அங்கே வசிஷ்ட முனிவர் தவத்தை செய்து சிவத்தை சேர வேண்டும் என்பதற்காக ஆசிரமம் அமைத்து தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த ஆசிரமத்திற்குள் பரமேஸ்வரன் நுழைந்தார். வசிஷ்டருக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. தான் தவம் செய்து கொண்டிருந்த சிவம் தன் கண்களின் எதிரில் நிற்பதை பார்த்ததும் வசிஷ்டர் கீழே விழுந்து வணங்கினார். சிவபெருமான் அவரிடம், வசிஷ்டரே, உங்கள் பேத்தியான சுயசையை நந்திக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். அதைக் கேட்டதும் வசிஷ்டருக்கு நா குழறியது. வார்த்தைகள் வரவில்லை. இருந்தாலும் தன்னை நிலைப்படுத்திக் கொண்டு, பரம்பொருளே, தங்கள் திருவாக்குக்கு எதிர்வாக்கு உண்டா என்று சொல்லி வசிஷ்டர் திருமணத்திற்கு ஒப்புதல் அளித்தார். உடனே பரமேஸ்வரன் கைலை சென்று நந்திகேஸ்வரரை அழைத்துக் கொண்டு மறுபடியும் திருமழபாடிக்கு வந்தார். நந்திகேஸ்வரருக்கும் சுயசைக்கும் பங்கினி மாதம் வளர்பிறை பத்தாம் நாள் தசமி புனர்பூச நட்சத்திரத்தில் கோலாகலமாக திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்தவுடன் பரமேஸ்வரன் தம்பதிகளுடன் சிலாத முனிவரையும் அழைத்துக் கொண்டு ஜப்பேஸ்வரம் வந்தார். அதன் பிறகு கௌஷிகர் முதலிய முனிவர்களின் ஆசிரமம் உள்ள திருப்பழனம், அங்கிருந்து காவேரியை தாண்டி கௌதம ஆசிரமம் உள்ள திருச்சோற்றுத்துறை, அதன் பின் வியாச ஆசிரமம் உள்ள திருவேதிக்குடி, அங்கிருந்து திருக்கண்டியூர், பிறகு திருப்பூந்துருத்தி, அங்கிருந்து திருநெய்த்தானம் சென்றுவிட்டு சுவாமியும் நந்திகேஸ்வர தம்பதிகளும் ஊர்வலமாக ஜப்கேஸ்வரம் என்னும் திருவையாற்றை அடைந்தார்கள். நந்திகேஸ்வரர் திருமண வைபவம் இன்றும் அன்று நடந்ததைப் போலவே கோலாகலத்துடன் வருடா வருடம் நடந்து வருகிறது. இந்த உற்சவ தினத்தில் காவேரியில் குளித்து இயன்ற பொருளை நல்லவர்களுக்கு தானம் தந்து சப்தஸ்தலம் என்னும் இந்த ஏழு தலங்களையும் பக்தியுடன் பிரதட்சிணமாக வந்தவர்கள் அடுத்த வருடத்திற்குள் புத்திர பேறு முதலிய சகல பாக்கியங்களையும் அடைவார்கள் என்பது சத்தியம்.